திருவருடையும் துதித்து வணங்கி அழுதரும் உயங்கு பூன்முலை வள்ளியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலமலர் பாதத்திலடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த வைகாசி மாத ஆயிலிய நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் சோமாசி மாற நாயனார் ஆவார். தமிழகத்திலே அது முக்கியமாக சோழ மண்டலத்திலே சோழ மண்டலமாவே சோழ மண்டலம் சொன்னால் மிகச் செழிப்பான நாடாக இருந்தது தமிழகம். அந்த சோழ மண்டலத்திலே இன்னைக்கு இருக்கின்ற பேரளம்னு சொல்லுவோம். அந்த பேரளத்துக்கு பக்கத்தில் பூந்தோட்டம்னு ஒரு ஊர் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் அம்பர் மாகாளம் அப்படின்னு ஒரு அருமையான பாடல் பட்ட ஸ்தலம் ஒன்று உண்டு. அந்த தலத்திற்கே கிழக்கே சிறிது தூரம் சென்றால் அந்த உள்ள நகரத்துக்கு பேர் தான் அம்பர் மாநகரம். இன்னைக்கு அந்த தலம் இருக்கின்றது. அந்த அம்பர் மாநகரத்திலே அவதாரம் செய்த பெருமான் சோமாசி மாற நாயனார். அவர் அந்தணர் குலத்தை, வேதம் ஓதக்கூடிய அந்தணர் குலத்தை சேர்ந்த பெருமான். அம்பர் அப்படின்னு சொன்னா அதாவது ஆம்பிரம், அதாவது நிறைய அந்த ஊர்ல மாமரங்கள் நிறைய இருந்ததாம், மாஞ்சோலைகள் மாஞ்சோலைகள் நிறைய இருந்ததுனாலதான் அது அம்பர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அம்பர் ஆந்திரம் அப்படின்னு சொன்னா மாமரம் அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. இப்ப நம்ம கரூர் பக்கத்துல ஒரு நதி ஓடுது பாருங்க, அதுக்கு அமராவதின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் உண்மையான பேர் அமராவதி இல்ல, ஆம்பிராவதி நதி அப்படின்னு பேர். அப்படின்னா அந்த கரூர் பக்கத்துல உள்ள அந்த நதிக்குள்ள இரண்டு கரைகளையும் மாமரங்கள் நிறைய இருந்தது ஒரு காலத்துல. மாமரங்கள் நிறைய இருந்ததுனால அது மாமரங்கள், மாமரன்றதுக்கு சான்ஸ்கிரிட் வந்து ஆம்பிரம்னு சொல்லுவோம். ஆம்பிர நதி அப்படின்றத அது அமராவதினு பின்னாடி மாறிடுச்சு. ஆனா உண்மையான பேர் வந்து அது ஆம்பிர ஆம்பிரவதி அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த மாஞ்சோலைகள் அதிகமா இருந்ததுனால அது அம்பர். நம்ம ஏகாம்பரர் அப்படின்னு சொல்லுவோம். அம்பர், அம்பர்னா மாமரம், ஏகாம்பர்னா ஒரு மரத்தின் அடியில் இருந்த இறைவன். ஒற்றை மாமரத்தின் அடியில் வீற்றிருக்கின்ற பெருமான் ஏகாம்பரர். அவர் தான் காஞ்சியில் இருக்கிறவர். இப்ப ஆம்பரம் அப்படின்னு சொன்னா மர மாமரத்தை குறிப்பது. அப்படி மாஞ்சோலைகள் நிறைய இருந்ததுனால அம்பர் என்று அந்த ஊரை அழைத்தாங்க. அது பெரும் நகரமாக அந்த காலத்திலே இருந்திருக்கு தமிழகத்தில். அதனாலதான் அம்பர் மாநகரம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு ஒரு அருமையான திருக்கோயில் உண்டு. அந்த திருக்கோயில் சிறு குன்றுமாய் இருக்கும். அது மேல கோச்செங்கட் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவரான கோச்செங்கட் சோழர், அவருடைய வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவர் மொத்தம் சிவ சிவ சிவாலயங்கள் அறுபத்தி நான்கு ஆலயங்கள் கட்டப்பட்டார், கட்டினார். அதுல முதல்ல மாடக்கோயில் கட்டினது என்ன, திரு ஆனைக்கா, அதாவது யானை புகாதவாறு அந்த கோயில் கட்டியிருப்பார். ஆகவே அந்த முதல் கோயில் கட்டினது திரு ஆனைக்கா. அவர் அறுபத்தி நாலாவது கோயில் கட்டினாருங்க, நிறைவு கோயில். அந்த கோயில் தான் அம்பர் மாநகரம். கடைசியா சாமி அறுபத்தி நாலாவது கோயில். இன்று அந்த கோயில் அறுபத்தி நாலு கோயிலும் இன்னைக்கு இருக்கு. இல்ல அறுபத்தி நாலாவது கோயில் தான் அம்பர் மாநகரம். அது ஒரு மலை மேல் செங்குத்து குன்று மேல மாடி இருக்கும். அது மாடி கோயில்னு சொல்லுவோம். மா அப்படி மேலே மாடி மேலே ஏறி போற மாதிரி இருக்கும். யானை வந்து மாடி மேலே போகாதுல்ல, அவருக்கு ஒரு குறிக்கோள் என்ன, யானை வந்து அவருக்கு பகை, யானை வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த கோயிலை கட்டினார். அப்படி அறுபத்தி நாலு கோயிலையும் யானை உள்ள போக முடியாது. அப்படி ஒரு மாட கோயில்னு சொல்லுவாங்க. மாடு மா மாடி மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டது அறுபத்தி நாலாவது கோயிலாக திகழ்வது தான் அம்பர் பெருந்திருக்கோயில். இன்னும் அந்த கோயில் சிறப்பான கோயில் இருக்கு. இன்னைக்கு அந்த பதிகம் தான் படித்தோம். திருஞான சம்பந்த பெருமான் அங்க பதிகம் அருளி செய்தார். அந்த தலத்தில் அவதாரம் செய்த பெருமான் சோமாசி மாற நாயனார். அவர் மாறன், சோமாசி மாறன் அவருடைய பேர். அப்படிப்பட்ட மாற நாயனார் இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அவருடைய நாமமாகிய திருவைந்தெழுத்தை நாளும் ஓதக்கூடியவர். அதே போல அடியார்களை கண்டால் அவர்கள் யாராயிருந்தாலும் சரி, குலம் கோத்திரம் என்று எதையுமே பாராது திருநீர் அணிந்திருக்கிறாரா, உத்ராட்சம் அணிந்திருக்கிறாரா, எப்போதுமே சிவபெருமானை மனத்தில் நினைந்திருக்கிறாரா, அவரே நான் வணங்கும் கடவுள் என்று வணங்குவார். அவர்களை வணங்கி அவர் இல்லத்துக்கு அழைத்துட்டு வந்து பாத பூஜனைகளெல்லாம் செய்து அவரை வணங்கி அவருக்கு அமுதூட்டுவார், வேண்டியனெல்லாம் கொடுத்து மகிழ்வார். இப்படி இந்த பணியை அடியார்களை அன்போடு அழைத்து வந்து பூசணைகள் புரிந்து அமுது படைக்கின்ற அந்த நாள்தோறும் செய் அந்த அந்த சிறந்த தொண்டை அவர் நாள்தோறும் செய்து வந்தார். இதுல திரு பஞ்சாட்சரத்தை ஓம் சிவாய நம, அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை எப்பொழுதுமே அவர் ஜபித்துக் கொண்டே இருப்பார். அதை மறவாமல் ஜெயிப்பார். திருநாவுக்கரசர் பெருமான் சொல்வார், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். சாமி எங்க இருக்கிறாருன்னா, இறைவனை யாரெல்லாம் மனதில் நினைக்கிறாங்களோ அந்த மனதுல சாமி கோயில் கொண்டிருப்பார். இறைவனுடைய உண்மையான திருக்கோயில் என்ன, அடியார்களுடைய மனக்கோயில எப்போதுமே அவர் இருப்பார். யாரெல்லாம் இறைவனை நினைத்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் எழுந்தருளியிருப்பார். அதனாலதான் நம்ம சைவ சமய மரபு சைவ சான்றோர்கள் பெரியோர்கள் நமக்கு என்ன சொன்னாங்கன்னா, அடியார்களை கண்டு வணங்க வேண்டும். ஏன்னா அவங்க உள்ளத்துல இறைவன் எழுந்தருளிருக்கிறார். அவர்களுடைய மனக்கோயில்ல எப்போதுமே இறைவன் எழுந்தருளியிருப்பதனால அவர்களை சிவமாக பாவித்து வணங்கினால் மிகச்சிறந்த உத்தமமான பலன் கிடைக்கும் என்று நம்முடைய சைவ பெரியோர்கள் சான்றோர்கள் நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
அதை கடைபிடிப்பார். அதனால அவர் என்ன அடியார், அவ்வளவுதான். அவர் எந்த குலத்தை சார்ந்தவர், எந்த கோத்திரத்தை சார்ந்தவர் அதெல்லாம் பார்க்க மாட்டார். இப்ப பொதுவா உலகியல் வழக்கங்கள் என்ன இருக்குன்னு சொன்னா, ஒருத்தரை வணங்குவது ஒரு மூன்று நிலையில வணங்குவாங்க. ஒண்ணு, குலத்தை பார்ப்பாங்க, கோத்திரம் பார்ப்பாங்க. குலத்தில் உயர்ந்தவரா கோத்திரத்துல உயர்ந்தவரா, அவரை எதுக்கு வணக்கம் செஞ்சு வைப்போம் அப்படின்னு வணக்கம் பண்ணி விஷ் பண்ணிடுவாங்க இல்லைங்களா? அடுத்து செல்வந்தர், அவர் பணக்காரரா ஒரு கும்பிடு போட்டு வைப்போம் அப்படின்னு வணங்குறாங்க இல்லைங்களா? இப்படி பல பொருளால் செல்வத்தாலும் குலம் கோத்திரத்தாலும் வணங்குற ஒரு நிலை உலகியல்ல இருக்குது. ஆனா இங்க சாமியினுடைய கொள்கை என்னன்னா, அந்த செல்வத்தை பார்க்க மாட்டார், குலத்தை பார்க்க மாட்டார், கோத்திரத்தை பார்க்க மாட்டார். இறையடியாரா யாராயாயினும் யாராயிருந்தாலும் இறை சிவனடியாராக இருந்தால் அவர்களை வணங்கி பாதபூசணைகளை புரிந்து அவரையே சிவமாக கருதி அவருக்கு அமுது ஊட்டுவார். இப்படிப்பட்ட திருப்பணியை அவர் செய்வார். நான் இதை பாருங்க, நாவுக்கரசர் பெருமான் ரெண்டு பாடத்துல இந்த கருத்தை நமக்கு அருமையாக சொல்றார். இதை வாழ்க்கையாக வாழ்ந்தவர் தான் சோமாசிமாற நாயனார். அதாவது சாத்திரம் பல கொண்டு என் செய்வீர்கள் சலக்கர்கள் கொஞ்சம் திட்டுவார் சாமி. சாத்திரம் பல கொண்டு ச சலக்கீர்கள் அப்படின்னு, அதாவது சாத்திரத்துல சில பேர் சொல்லுவாங்க குளம் கோத்திரம் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் அப்படின்னாரு. குலம் கோத்திரத்தை வச்சு என்னையா நீ செய்ய போற? பாத்திரம் சிவம் என்று பணிவீராயில் மாத்திரைக்குள் அருள்வர் மாற்பேரரேனர். இதுக்கு என்ன பொருள்னா, நீ குலமும் கோத்திரமும் கொண்டு நீ என்ன செய்ய போற, ஒரு பயனும் இல்லை இல்லையா? திருநீரும் கண்டிகை ருத்ராட்சமும் நெஞ்சத்துல எப்போதுமே சிவபெருமானை நினைத்து கொண்டிருப்பவர்களை நீ சிவம் பாத்திரம் சிவமாக அவர்களை சிவமாக நீ பாவித்து வணங்குவீராகில் மாத்திரைக்குள்னர். மாத்திரைனா அந்த காலத்து க கணித கணக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு நிமிடத்துக்கு அறுபது செகண்ட் சொல்றோம் இல்லைங்களா? அறுபது செகண்ட்ன்றது ஒரு சுண்டு இல்லைங்களா? ஒரு சுண்டு. இப்படி ஒரு சுண்டு சுண்டுவதற்கு உள்ள உள்ள அடக்கம் இருக்கு பாத்தீங்களா? அது ஒரு கணம் சொல்லலாம். அதுக்குள்ளேயே வந்து அருள்வாராம். அதாவது ஒரு ஒரு சுண்டுக்கு முன்னாடியே வந்து அருள்வாராம். இதுக்கே ஒரு கணக்கு சொல்றாங்க, இதுக்கும் நுணுகிய ஒரு கணக்கு இருக்கு பாத்தீங்களா? அவ்வளவு வேகத்துல வந்து அருள்வாராம் இறைவன் அப்படின்னு திருநாவுக்கரசர் பெருமான் சொல்கின்றார். ஆகவே குலம் கோத்திரம் கொண்டு நீ அவர்களை வணங்குவதை விட்டு யாராயினும் அவர்கள் திருநீர் அணிந்தால் ருத்ராக்கம் தரித்தால் நெஞ்சத்திலே சிவபெருமானை என்று நினைக்கக்கூடியவர்கள் இருந்தார் அவர்களை நீ வணங்குகிறால் ஒரு மாத்திரைக்குள் வந்து அருள்வார் நம்பெருமான் என்று நாவுக்கரசர் பெருமானுடைய ஞான வாக்கு நமக்கெல்லாம் அறிவிக்கின்றது. இதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர் சோமாசிமாற நாயனார். அடுத்த பாட்டுல நாவுக்கரசர் சொல்றாரு, ஆவுரித்து தின்று உளனும் புலையரேனும் அவர் கண்டீர் நாம் அடங்கும் கடவுளாரே.
ஆடாஞ்சேரி மாடாஞ்சேரி வெட்டி சாப்பிட்றான் பாருங்க. ஆடு மாடெல்லாம் வெட்டி சாப்பிட்றது ரொம்ப கீழ்மையான ஒரு நிலை இல்லைங்களா? சில பேர் ஆடு மாடெல்லாம் வெட்டி சாப்பிட்றாங்க, அவங்கெல்லாம் ஒரு குலை தொழிலாளர்கள் இல்லைங்களா? அவர்கள் செய்வது மிக கேவலம்தான். ஆனால் அவர்களும் மனம் திருந்தி
கங்கைவார் சடைக்கரந்தார் கண்பராகில்.
அவர்களும் மனம் திருந்தி அதை விட்டு நீங்கி சிவம் என்று வந்து திருநீரும் ருத்ராக்கம் தரித்து வந்தால் அவர்களை நான் சிவபெருமான் என்றே வணங்குவேன் என்று சொல்றார். அந்த நிலையை விட்டு விலகி, ச இது ஒரு கேடான நிலை என்று அந்த குலை நிலையை விட்டு விலகி திருநீரும் ருத்ராக்கமும் சிவசிந்தனையோடு இருக்கின்றவர்களை நான் சிவபெருமான் கடவுள் என்றே நான் வணங்குவேன் என்று நாவுக்கரசர் பெருமான் மிக அருமையாக தேவாரத்தில் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த உபதேசமாக அருள்கின்றார். இந்த உபதேச கருத்தை சோமாசிமாறனால் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். இப்படி யாராயினாயினும் அடியார் என நினைந்தால் அவர்களை தொழுது வணங்கி அமுது ஊட்டி மகிழ்வார். இப்படி அடியார் தொண்டு செய்தார். இரண்டாவது, எப்போதுமே ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஜெபித்துக் கொண்டே இருப்பார். எப்போதுமே, அதாவது நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், இது நாவுக்கரசர் வாக்கு. யாரெல்லாம் இப்ப இறைவனை எளிமையா நினைக்கிறது ஒரே வழி இல்லை, அவருடைய நாமத்தை சொல்வதுதான். ஓம் சிவாய நம அல்ல ஓம் நம சிவாயா இப்படின்னா அவருடைய நாமத்தை யாரெல்லாம் மனசுல சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ அந்த மனதில் இறைவன் வீற்றிருந்து அதையே கோயிலாக கொண்டு அருள் புரிவான். இது எவ்வளவு வெளிய வழி. ஆகவே மிகச்சிறந்த வழி இப்படி ஸ்ரீ பஞ்சாட்சரம் ஓதி மனதில் நினைப்பவர்களை வணங்குவது என்ற அந்த ஒரு க மிகச்சிறந்த தொண்டை அவர் நாள்தோறும் செய்து வந்தார். ஆகவே திருவைந்தெழுத்தை அவரும் ஓதுவார். திருவைந்தெழுத்தை ஓதக்கூடிய அடியார்களை வணங்கி அமுது ஊட்டுவார். இந்த பணியை செய்தார். அடுத்து மூணாவது ஒரு பணி செய்தார். அவர் அந்தணர் அல்லவா, வேதங்கள் ஓதக்கூடிய அந்தணர். ஆகவே அவர் என்ன பண்ணுவார், நாள்தோறும் ஒரு வேள்வியை செய்வார் வீட்டுக்குள்ள. அந்த வேள்வி எதுன்னு சொன்னா, வேள்வின்னு சொன்னா பணம், புகழ், காமியம். அதாவது தனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிதான் பலரும் வேள்வி செய்வாங்க. ஆனா சோமாசிமார் தான் நாள்தோறும் ஒரு சிவ வேள்வியை செய்தார். அந்த சிவ வேள்வி எதுனா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்ற வேள்வி. சிவபெருமானே நினைந்து வேள்வி செய்தார். இந்த வேள்வி செய்தால் என்ன கிடைக்குதுன்னா, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிவபெருமானை மட்டுமே ஒருவர் நினைந்து வேள்வி செய்தால் என்ன நடக்கும்னா, மழை எப்போதுமே பொழியும். மழைக்கு எந்த பிரச்சனையும் வராது. மழை ஒழிந்தால் என்ன வரும்? பஞ்சம் நீங்கும் இல்லைங்களா? பஞ்சம் எப்படி நீங்கும்? மழை ஒழிந்தால் விவசாய பயிர் தழைக்கும் இல்லைங்களா? பயிர் தழைத்தால் என்ன? இந்த உயிர் தழைக்கும் என்பதுதான் நம்முடைய வாக்கு. ஆகவே பயிரும் உயிரும் தழைக்க செய்யக்கூடிய அந்த மழையை பொழியும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிவவேள்வியை நாள்தோறும் செய்தார். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி செய்தார். ஆகவே சிவவேள்வி எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்ததனால் அந்த உலக அந்த அவர் காலத்துல அந்த அன்று அன்று வாழக்கூடிய மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அதான் சொல்றாரு, அஞ்சி போய் களிநெளிய அழலோம்பும் அப்பூதி என்று நாவுக்கரசர் பெருமான். அப்பூதியடிகள் வந்து நாள்தோறும் வேள்வி சிவ வேள்வி செய்தாராம். அதனால களி என்ற துன்பம் யாரையுமே தாக்கலையாம் நாவுக்கரசர் பெருமான். பாருங்க எவ்வளவு பெரிய சிறப்பு. அதே மாதிரிதான் சோமாசி மாறனாரும் அந்த வேள்வியை செய்த அன்னைக்கு வாழ்ந்த மக்கள் எல்லாம் சந் மிக சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். மழை பொழிந்தது, பயிர் நல்லா வளர்ந்தது, அதனால உயிரும் தழைத்தது. அப்படி ஒரு சிறந்த நிலையை அவர் செய்து வந்துகிட்டு இருக்கையில ஒரு நாள் திருவாரூர்ல, அப்போது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய காலம், சாமியுடைய காலம். சுந்தரமூர்த்தி நாயனார் பல அற்புதங்கள் செய்து இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்ற செய்தியை காதால கேட்கிறார். இப்படி கேட்டு கேட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் அதுவரை பார்க்கவே இல்லை. இருந்தாலும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடியை தன் தலைமையை சிரமீது வைத்து நாள்தோறும் தியானிப்பார். இப்படி தியானிக்க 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 ஒரு நாள் திருவாரூருக்கு நம்பியாரூரர் வந் வந்திருக்கிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டார். உடனே புறப்பட்டார். அவருடைய அம்பர் பெரு மாநகரத்திலிருந்து கிளம்பி திருவாரூருக்கு போயிட்டார். திருவாரூர் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடியை அன்போடு சந்தோஷமா வணங்குறார். சாஷ்டாங்க விழுந்து வணங்குறார். வணங்கி அவர் கூடயே கொஞ்ச நாள் இருந்து அவருக்கு நண்பராகவும் ஆயிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நண்பராகிறதுனா சாதாரண ஒன்னா, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உண்மையான நண்பர் சிவபெருமான் இல்லைங்களா? இப்ப இவரும் ஒரு நண்பர் ஆயிட்டாருன்னா அந்த சிவம் தானே. ஆகவே நண்பராகி இனிய நண்பராகி கூடயே இருந்தார். ஆனாலும் சுந்தரமூர்த்தி நாயனை தன்னுடைய குருவாக கொண்டு அவருடைய திருவடி நாளும் வணங்குவார். இப்படி பலகாலம் வாழ்ந்து வந்தார். இப்ப சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடியை நாளும் வணங்கியதுனால அவருக்கு குருவருள் வாய்த்தது இல்லைங்களா? நாள்தோறும் அடியார்களுக்கு தொண்டு செய்ததுனால அந்த சிவனருளும் அவருக்கு வாய்த்தது. இப்படி குருவருளும் திருவருளும் ஒரு சேர வாய்க்க ஒரு வைகாசி மாதம் ஆயிலிய நட்சத்திரத்துல எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியடைந்து அவர் பேரின்ப பெருவாழ்வை பெற்றார் என்று சேக்கிழார் பெருமான் அவருடைய வரலாறு நமக்கெல்லாம் அருமையாக சொல்வார். இந்த வரலாற்றிலிருந்து நாம் திருவைந்தெழுத்தை நாளும் ஓத வேண்டும், அடியார்களை வணங்க வேண்டும், திருநீரை மகிழ்ச்சியோடு அணிய வேண்டும், ருத்ராக்கத்தையும் மகிழ்ச்சியோடு அணிய வேண்டும், சிவசிந்தனையோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, குரு நமக்கு மெயினே குரு தான். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நமக்கெல்லாம் ஆச்சாரிய பெருமக்கள். அவர்களை நாளும் தொழுது வழிபட்டால் எல்லா நலமும் கிடைக்கும். ஏன்னா அவர்கள் நம்மளை வழிநடத்தி செல்வார்கள் இல்லைங்களா? பெரியவங்க நம்மளை வழிநடத்தி சென்றா நமக்கு என்ன கஷ்டம் இல்லைங்களா? சின்ன வயசுல ஒரு சின்ன குழந்தை தாயுடைய கையை பிடிச்சிட்டு போகும். அந்த குழந்தைய முகத்தை பாருங்க, எந்த கவலையும் இருக்காது, சந்தோஷமா இருக்கும். ஏன்னா தாய் நம்மளை பார்த்துக்குவா, அதுக்கு என்ன கவலை அப்படின்னு போகும். அவங்கள தாய், நம்ம குருமார்கள் எல்லாம் தாயை விட சிறந்தவர்கள், அவ்வளவு கருணாமூர்த்திகள். அவர்களுடைய திருவடியை நாம் பற்றி கொள்ளும் போது கவலை என்றும் நமக்கு ஒன்றுமில்லை என்ற ஒரு பெரிய நிலை வாய்க்கும். ஆகவே துன்பமில்லை என்னாலும் இன்பமே என்ற நிலையை பெற நாம் நாயன்மார்களை, ஆச்சாரிய பெருமக்களை வணங்க வேண்டும் என்று நம்முடைய இன்றைய சிந்தனை நமக்கெல்லாம் தெரிவிக்கும் என்பதை சொல்லி, அடுத்த குரு பூஜை வந்து இந்த மாதம் இருபத்தி எட்டு இல்லையா, இந்த மாத கடைசியில வருகின்றது.
குருகுலபுரம்.
கலிக்காம நாயனார் அவருடைய குரு பூஜை வருகிறது.